கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ நான் உன்னை குணப்படுத்துவேன். ரெண்டு அரசர்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பிரியமானவர்களே, இறைவன் நம் மன்றாட்டை கேட்பவர், நம் கண்ணீரை காண்பவர், நம்மை குணமாக்கும் மருத்துவர். வேதத்தில் எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தார். எசாயா தீர்க்கதரிசி அவரிடம் வந்து, வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர் என்றார். எசேக்கியா ராஜா சுவர்புறமாய் திரும்பி ஆண்டவரை நோக்கி கதறி அழுதார். இறைவன் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு அவருடைய கண்ணீரை கண்டு அவரை குணமாக்கினார். அவருடைய மரணப்படுக்கையை மாற்றி ஆயுசு நாட்களை அதிகப்படுத்தினார். இன்று நம்மிலும் அநேகர் பலவிதமான வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிறோம். எத்தனையோ மருத்துவரை பார்த்தும் எத்தனையோ மருந்துகளை சாப்பிட்டும் ஒன்றுமே பலனளிக்கவில்லை. எப்போதுதான் தீரும் இந்த வியாதி என்று அங்கலாய்ப்போடு இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். இறைவனை நோக்கி பாருங்கள். எந்த மருத்துவர் உங்களை கைவிட்டிருந்தாலும் சரி, மருந்துகள் உங்களை கைவிட்டிருந்தாலும் சரி, இயேசு உங்களை கைவிட மாட்டார். அவரே உங்களை குணமாக்கும் வைத்தியர், உங்கள் கண்ணீரை மாற்றுபவர், உங்கள் விண்ணப்பத்தை கேட்பவர். எசேக்கியா ராஜாவின் மரணப்படுக்கையை மாற்றிய இறைவன் இன்று உங்கள் வியாதி படுக்கையையும் மாற்றி உங்களுக்கு விடுதலை தருவார். அன்பு இறைவா, எங்கள் கண்ணீரை காணும் தேவன் நீரே. எங்கள் ஒவ்வொருவருடைய வியாதியையும் மாற்றி எங்களுக்கு பரிபூரண சுகத்தை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமென்.